புதிய பேருந்து வழித்தடத்தை அமைச்சர் சிவெ. கணேசன் அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே விநாயகநந்தல் கிராமத்தில் இருந்து அடரி வழியாக கள்ளக்குறிச்சி வரை மகளிர் கட்டணமில்லா பயண பேருந்தை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சிவெ. கணேசன் அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இதில் ஒன்றிய செயலாளர் அடரி சின்னசாமி, செங்குட்டுவன், தொழிலாளர் உடல் உழைப்பு சமூக பாதுகாப்பு நலவாரிய உறுப்பினர் KNT Shankar, Tittakudi காவல் கண்காணிப்பாளர் DSP மோகன், வேப்பூர் ஆய்வாளர் சசிகலா, போக்குவரத்து துறை அதிகாரிகள், விநாயகநந்தல் கிளை செயலாளர் நல்லதம்பி, பாக்கியராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ், கிளை கழக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் குறிப்பாக திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில் விநாயகநந்தல் கிராமத்தில் பேருந்து நீட்டிப்பு செய்கின்ற நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் அடரை சின்னசாமி அவர்களே, முதல் முதல்ல கொடுத்தது இந்த ஊர் தான். முதல் முதல்ல புடவை கொடுத்தோம். ஏன் கொடுத்தோம்னா விநாயகநந்தல்னு இருக்கிறதுனால. என் பேர் கணேசன், விநாயகர். முதல் முதல்ல ஆரம்பிச்சது காரணம் இது விநாயகம்னு வர்றதுனால, விநாயகர் பேர் இருக்கிறதுனால இந்த ஊர்ல ஆரம்பிக்கணும்னு இங்க வந்து ஆரம்பிச்சோம். அதனால விநாயகநந்தல்னால எனக்கு ரொம்ப பிடித்தமான ஊர். என் பேர் அதில் கொஞ்சம் சேர்ந்துருக்கிறதுனால அந்த அன்போட பாசத்தோட இந்த ஊருக்கு வர்றது வழக்கம். இந்த பஸ் வேணும்னு குறைந்தபட்சம் இந்த பஸ் வேணும்னு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமா இந்த நல்ல தம்பி ரவிச்சந்திரன், ஜெயராம, ரமேஷ் இவங்கெல்லாம் என்கிட்ட சண்டை பிடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த பஸ் விட மாட்டேங்கிறீங்களா, பஸ் விடுங்க. இவங்க தம்பியை சண்டை பிடிச்சாலும் நான் நேற்று அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்காரங்கிட்ட சண்டை பிடிச்சேன். பெரிய சண்டை நேற்று. எங்க இப்ப பரிமளம் எங்க இருக்காரு? கோச்சிட்டு இருப்பார். இவருக்கு எனக்கு இவர் தான் பஸ் விடல, இவருக்கு எனக்கு பெரிய சண்டை. நான் மந்திரியா இருந்து எங்க அண்ணன் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா இருந்து பஸ் ஏன் விட மாட்டேங்க எங்க ஊருக்கு நேற்று தகராறு சாயங்காலம். ஏன்னா அங்கே போகணும் இங்கே வரணும், பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களாம் ஏறும். நான் சொன்னது ரொம்ப தூரம் இல்லை, அங்கேருந்து 1 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கு கோயம்பாடிக்கு இருக்கும். இது எந்த ஒரு மக்களுக்கு யாருக்கும் இடைஞ்சலும் இல்லை. அதனால இப்படி வந்து இப்படி போகுது, வேற ஒன்றும் இல்லை. இங்கே வந்துட்டு கோயம்பாடி இது விநாயகர் வந்து கட்சி மேல் போகுது, கட்சி மேல இங்கே வந்து இப்படி போகுது. யாருக்கும் இல்லை, எந்த நஷ்டமும் இல்லை. 1 கிலோமீட்டர் நீட்டிப்பு தான் சொல்லி இதுக்கு அமைச்சருடைய பர்மிஷன் வேணும்னு சொல்லி நேற்று ராத்திரி தான் இது ஓகே பண்ணாங்க. இல்லைன்னா நீ வண்டி விடுற மாதிரி இல்லை. நான் வேற இவனுக்கு சொல்லிவிட்டேன் இன்னைக்கு வரேன்னு. அப்புறம் இவனு வேற சண்டை பிடிப்பான், வர வரேன்னு ஏமாத்துறாரு சொல்லுவாங்கன்னு சொல்லி அந்த பஸ்ல ஏறி அங்கே அடரில் போய் காப்பி குடிச்சிட்டு அப்புறம் நீ அங்கேருந்து வந்துடலாம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான திட்டத்தை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார். எனவே அந்த முதலமைச்சருக்கு நாம் எல்லாம் விசுவாசமாக இருக்க வேண்டும். இந்த பணம்.